வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with Divya. Thalapathy Vijay வந்து இப்போ வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்லையும் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்லையும் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்க படம் தான் வந்து the greatest of all time. இந்த படத்துல இருந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு. ஆனா இந்த அப்டேட்டை கேட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது புது கதையா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா தளபதியை நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கோட் மூவில நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இதை கேட்ட உடனே இது என்னப்பா புது கதையா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு இந்த படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனை வச்சு அடுத்ததா ஒரு படம் பண்ண வந்து பிளான் பண்ணியிருக்காராம். சோ அதுக்கான டிஸ்கஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து டாக் இருக்கு. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா கோட் மூவில சிவகார்த்திகேயன் thalapathy vijay கூட கேமியோரோ நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம thalapathy vijay வந்து சினிமால இருந்து விலகி அரசியல்ல முழுசா இறங்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவரோட இடத்த வந்து யார் ஃபுல்ஃபில் பண்ணுவா, அடுத்த thalapathy யாரு அப்படின்னு டாக் போயிட்டு இருந்தப்ப சிவகார்த்திகேயனோட பேரை தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா த- தளபதியோட கோட் மூவில சிவகார்த்திகேயன் கேமியோ ரோல் பண்ண போறாரு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நடக்குமாப்பா அப்படின்ற மாதிரிதான் வந்து இருந்தாங்க. நீங்க தளபதியோட இடத்த வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால யாராலையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. தளபதினா அவர் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்றது கன்ஃபார்ம். ஆனா அவர் விட்டுட்டு போன இடத்துல வந்து வசூல் ரீதியா வந்து யார் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.